செய்தி வாசிப்பாளராக இருந்து அதன் பின் நடிகை ஆனவர் திவ்யா துரைசாமி. அவர் பல படங்களில் குணச்சித்திர ரோல்களில் நடித்து வருகிறார். தற்போது ஓம் காளி ஜெய் காளி என்ற வெப் சீரிஸில் அவர் நடித்து இருக்கிறார்.
வாழை படத்தில் அவரது கதாபாத்திரம் பாராட்டை பெற்றது. தூதுவளை பாடல் அவரை இன்னும் பிரபலம் ஆக்கியது. மருதாணி வைக்கும் காட்சிகள் வந்தால் இனி திவ்யா துரைசாமியும் இடம் பிடிப்பார். வாழை படத்தில் வாழைத்தாரை சுமந்து படும் துயரங்களை கண்முன்னே கொதண்டு வந்து நிறுத்தினார். தௌதப்புளை விட எனக்கு நல்ல இதயம் இருக்கிறது, நல்ல முகம் இருக்கிறது, இதையெல்லாம் பாருங்கடா என்று சொல்லத் தேவை ஒன்றும்.
டெஸ்லா என்று கமெண்ட் போட்டாலே கோபம் வரும். இப்போது அது பழகிவிட்டது. அவர்களை திருத்துவது என் வேலை இல்லை என திவ்யா துரைசாமி தெரிவித்தார்.
எப்போதும் சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் திவ்யா துரைசாமி அவர் எடுக்கும் புகைப்படங்களை பதிவிட்டு வருவார்.
இதை பார்த்து அவரது ரசிகர்களும் அவரது அழகிய புகைப்படத்தை பாராட்ட தொடங்கிடுவார்கள்.